வேற என்ன வர வேண்டும் உங்களுக்கு? உங்களுடைய வீட்டின் பின்பகுதியில் பிரதான ரோடு, பிரதான சாலை உண்டோ? அந்த மெயின் ரோடு எல்லையில ஒரு பெரிய தர்கா பள்ளி உண்டா? இப்போதைக்கு 12 ஆண்டு காலங்கள் உங்களுடைய பணங்கள்லாம் நஷ்டமாயிருக்கும். இப்ப 2.25 ஆண்டுகள் மட்டும் அதிகமான கடன்கள், மன உபாதைகள், பிள்ளைகளால உங்களுக்கு வந்து நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் நடக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய பிளானிங் என்னன்னு சொன்னா, குடியிருப்பதற்கு உங்களுக்கு வீடு மனை சம்பந்தமான விஷயத்துல மனக்குழப்பம். ஒரு இடத்துல உங்களுடைய பணம் கொஞ்சம் லாக்கா இருக்கும். அந்த பணத்தையும் வாங்கி தரணும், இந்த வீடுகளையும் அமைச்சு தரணும். அது மட்டும் இல்லாம எதிர்பார்க்காம மாந்திரிகத்தால் ஏதும் குழப்பம் நடந்திருக்குமோ என்ற ஒரு சில சந்தேகங்கள் உள்ளத்தில் தோன்றுகிறது. அதற்கு தகுந்தாற் போல உடல் அடிக்கடி வியாதி பிரச்சனைகள் இவைகளெல்லாம் வந்து சேரும். ஆனால் நடந்தது உண்மை. உங்களுடைய பெந்துக்களால் சில தவறுகள் நடந்திருக்கு. அது இடம் ஸ்தலம் சம்பந்தமான பிரச்சனைகளில் வந்தது. ஓகே, வருகிற மகர மாசத்தில் இந்த பிரச்சனை எல்லாம் தீரும். மகர மாசத்துல வீடு ஒண்ணு கிடைக்கும்.